சபர் செய்யுங்கள், பொறுமையாக இருங்கள். நிச்சயமாக உங்களுடைய ஹாஜத்துகள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா விரைவில் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். பொறுமை செய்யணும். எல்லாருக்கும் ஒரு நேரம் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் எவ்வளவு இருக்கிறதோ, உங்களை விட உங்கள் தேவைகளை அல்லாஹ் நன்றாக அறிந்தவனாக இருக்கிறான். அது எப்ப தரணும் என்ற விஷயம் அல்லாஹ்க்கு நன்றாகவே தெரியும். நீங்க புலம்பக்கூடாது, அவசரப்படக்கூடாது, சபர் செய்யணும். எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தை சரியாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. பொறுமையாக இருங்கள், சபர் செய்யுங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யாரெல்லாம் சபர் செய்கிறார்களோ, பொறுமையாக இருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் அழகாக தெளிவாக சொல்லுகிறான்.
இம்மையில் நான் துன்பப்பட்டாலும் மறுமையில் அளவில்லா மகிழ்ச்சியை தாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரால் என் மனம் உடைந்தாலும் நீ என்னோடு இருக்கிறாய் என்ற மன நிம்மதியை தாயா ரஹ்மானே. இருள் என்னை சூழ்ந்தாலும் ஒளியின் பாதையை எனக்கு நீ காட்டுவாயாக. ஷைத்தான் என் ஈமானை வழி தவற செய்தாலும் நீ என்னை உன் பக்கம் திருப்புவாயாக. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினத் ஸாலிமீன்.